வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொளியில COLLEGE TRB TAMIL படிக்கக்கூடிய அனைத்து தேர்வர்களுக்கும் விரிவான விடையளிக்கவும் என்ற பகுதியில தொல்காப்பியம், நன்னூல், பிறப்பியல் தொடர்பான செய்திகளை தொடர்பு படுத்தி ஒப்பாய்க என்ற வினாவிற்கு விரிவாக எப்படி வந்து விடையளிக்க வேண்டும் அப்படிங்கிறத தெளிவா வந்து சொல்றேன். நல்லா வந்து கேட்டுக்குங்க. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இது பாரதிதாசனுடைய பாட்டு. இந்த முதல்ல வந்து தொல்காப்பியத்துல எழுத்ததிகாரத்துல தான் பிறப்பியல் இருக்கு. அதே மாதிரி நன்னூல்லையும் எழுத்ததிகாரத்துல தான் பிறப்பியல் என்ற பகுதி வந்து இருக்கு. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். இப்ப தொல்காப்பியத்தினுடைய காலகட்டத்தை நாம வந்து பார்க்கணும். தொல்காப்பியத்தினுடைய காலம் தெளிவாக வந்து வரையறுக்கப்படவில்லை. வெள்ளைவாரணர், வையாபுரி பிள்ளை, இன்னும் பல தொல்காப்பிய நிபுணர்கள் எல்லாம் தொல்காப்பியத்தினுடைய காலத்தை கிமு என்றும் கிபி என்றும் சொல்றாங்க. இருந்தாலும் ஒரு ரெண்டாயிரம் வருடத்திற்கு தொன்மையானது அப்படின்னு ஒரு தொல்காப்பியத்துக்கு நாம சொல்லலாம். ஏன்னா தொல்காப்பியத்துக்கு பின்னாடி தான் திருக்குறள் வந்து எழுதப்பட்டது. திருவள்ளுவருடைய காலமே கிமு முப்பத்தி ஒண்ணு. அப்ப வள்ளுவனுக்கு மூத்தவர் வந்து தொல்காப்பியர்ங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல ஒரு ரவுண்டா நாம சொல்லலாம். இப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம், ஒரு ரெண்டாயிரம் வருஷம் மேலன்னு வச்சுக்கலாம். அப்ப தொல்காப்பியம் எழுத காலகட்டத்துக்கும் நன்னூலார் பவணந்தி முனிவர் நன்னூல் செய்த காலகட்டத்துக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் வித்தியாசம். இதை நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். தொல்காப்பியத்தை நமக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, உரையாசிரியர்கள் இளம்பூரணர், கல்லாடர், நச்சினார்க்கினியர், சேனாவரையர், தெய்வச்சிலையார், அப்புறம் இந்த பிற்காலத்துல வந்து தொல்காப்பிய பாகிய சூத்திரவிருத்தின்னு சிவஞான முனிவர், அப்புறம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டுகள்ல அரசம் சண்முகனார், நாவலர் சோமசுந்தர பாரதியார், சிவலிங்கனார், வெள்ளைவாரணனார், புலவர் குழந்தை, இவங்க எல்லாமே வந்து தொல்காப்பியத்துக்கு வந்து உரை செய்தார்கள். சரி, இப்ப தொல்காப்பியத்தையும் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு நன்னூல் செய்யல, ஆயிரம் வருஷம் வித்தியாசத்துல இதுக்கு இடையில வந்து எத்தனை நூல்கள் இருந்தது அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்ப தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய பிறப்பியல் செய்திகளை நன்னூலார் எப்படி வந்து பண்ணியிருப்பாரு? அப்ப தொல்காப்பியத்தை படிச்சு நன்னூலார் பண்ணாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இப்ப நன்னூலார் வந்து அது வந்து முதல் நூல்னு சொல்ல முடியாது. தொல்காப்பியத்தை ஃபாலோ பண்ணி தான் அவர் வந்து எழுதியிருக்க முடியுங்கிறது நூத்துக்கு நூறு வந்து உண்மை. எந்தெந்த நூற்பாவை எப்படி எப்படி எழு எடுத்தாரு, இதோ மாறுபட்டிருக்காரா, இது எல்லாம் நம்ம பார்க்கணும். இதுக்கு நீங்க வந்து ஒரு பெரிய பெரிய புத்தகத்தை வச்சு படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவையே இல்லாதது, ஒண்ணுமே கிடையாது. எளிமையான புத்தகம். இப்ப நான் வந்து இப்ப பாத்தீங்கன்னா நன்னூல் தொல்காப்பியம் எழுத்து அதிகாரம் இந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டேன். நன்னூல் எழுத்ததிகாரம் இந்த புக்கு ரொம்ப சிம்பிளான புக்கு தான், ரொம்ப எளிமையான புக்கு. மேக்சிமம் எல்லாமே வச்சிருப்பாங்க. இன்னொன்னு, இந்த ரெண்டு புத்தகத்தை நீங்க எடுத்துக்கோங்க சார். மெயினா வந்து என்னன்னா, தொல்காப்பியர் சொன்ன இடங்கள் என்ன, நன்னூலார் சொன்ன இடங்கள் என்ன, ஒலிப்பான்கள் என்ன, இதை வந்து ஒப்பிட்டு வந்து பாருங்க. நான் ரெண்டு நூற்பா வச்சும் நான் சிம்பிளா சொல்றேன், கவனமா கேளுங்க. ஃபர்ஸ்ட் வந்து தொல்காப்பியர் சொன்னதை பார்க்கலாம். இதெல்லாம் நீங்க அப்படியே எழுதணும். நான் வந்து இப்ப கட்டுரையா வந்து சொல்ல கிடையாது, உங்களுக்கு நான் கலோக்கியல நான் சொல்றேன். உந்தி முதலா முந்துவழி தோன்றி தலையினும் மிடற்றினும் நெஞ்சினும் நிலையி பல்லு இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் உளப்பட என்முறை நிலையான் உருப்பெற்று அமைய நெறிப்படி நாடி எல்லா எழுத்தும் சொல்லும் காலை பிறப்பின் நாக்கம் வேறு வேறு இயல திறப்பட தெரியும் காட்சியானே. இதுல காற்றறைவு என்று சொல்லக்கூடியது தலை மிடறு நெஞ்சி, இந்த மூணு இடங்கள் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தம் மூணு இடத்தை சொல்றாரு யாரு? தொல்காப்பியர். அடுத்தது வந்து நன்னூலார் வந்து என்ன சொல்றாங்க? இப்ப ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி எழுதணும், தொல்காப்பியத்துல இருக்கக்கூடிய எழுத்துக்களுடைய பொது பொறுப்பு இந்த நூற்பாவை ஃபுல்லா எழுதிடணும். நான் உங்களுக்கு கட்டுரை எப்படி எழுதணும் சொல்லி அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். உந்தி முதலா முந்து வழி தோன்றுங்கிற இதை எழுதிட்டு தலைமிடறு நெஞ்சி இந்த மூன்று இடங்கள்ல தான் காற்று வந்து நிலை பெறும் அப்படிங்கிறது தொல்காப்பியம் நூற்பா. சரி, நன்னூலார் என்ன சொல்றாரு? நிறையுயிர் முயற்சியின் உள்வழி துறப்ப எழும் அணுத்திரள் உரம் கண்டம் உச்சி மூக்கு உற்று இறைனா பல் அன தொழிலின் வெவ்வேறு எழுத்து ஒளியாய் வரல் பிறப்பு. இது எழுத்துக்களின் பிறப்புல நன்னூலாருடைய எழுத்ததிகாரத்துல சொல்லப்பட்டது. இவர் என்ன சொல்றாரு? நுரையீரல், கண்டம், தலை, மூக்கு. இதுல பாருங்க, தொல்காப்பியர் வந்து இடப்பிறப்புல மூக்கை சொல்லவில்லை, நன்னூலார் சொல்லியிருக்கார். இது ஒரு வித்தியாசம். காற்றறையில நன்னூலார் மூக்கை சொல்லியிருப்பாரு, காற்றறை பகுதியில தொல்காப்பியர் மூக்கை சொல்லாம தலை, கழுத்து, நெஞ்சி இந்த மூணு தான் சொல்லியிருக்காரு. அடுத்ததா வரக்கூடியதுல பல், இதழ், நா, மூக்கு, அன்னம், ஐந்து உறுப்புகள். இவரு வந்து ஒலிப்பான்கள் வந்து நன்னூலாரு இதழ், நா, பல், அன்னம் கொஞ்சம் மாத்திருக்காங்க, அவ்வளவுதான். மொத்தம் எட்டு உறுப்புகள்ல இந்த ஒலியை எழுப்பக்கூடிய எட்டு உறுப்புகள்ல இவரு ஃபர்ஸ்ட் நாள் செகண்ட் நாள் சொல்லிட்டாரு. அதாவது நன்னூலார் வந்து நுரையீரல், கண்டம், தலை, மூக்கு வந்து காற்றறை, இதழ், நா, பல், அன்னம் வந்து ஒலிப்பான். ஆச்சுங்களா? இந்த ஒரு வித்தியாசத்தை நீங்க எழுதணும். அடுத்தது நீங்க ஒப்பீடு அப்படின்னா ஒற்றுமையும் எழுதணும், மாறுபட்ட கருத்தையும் எழுதணும். அடுத்தது உயிர் எழுத்துக்களினுடைய பொது பிறப்பு சொல்றாரு. பன்னிரு உயிரும் தன்னிலை திரையா மிடற்று பிறந்த வழியின் இசைக்கும். அருமையான நூற்பா. பன்னெண்டு உயிர் எழுத்துக்களும் மிடற்றிலிருந்து, அதாவது மிடலுனா தெரியும், கழுத்து, கழுத்திலிருந்து பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து உயிரெழுத்து சொல்றாரு. இவர் என்ன சொல்றாரு? முதல் எழுத்துக்கள் பிறப்பிடம். ஃபர்ஸ்ட் தொல்காப்பியத்துல உயிர் எழுத்துக்கள் மட்டும் சொல்லுவாங்க. அந்த உயிரெழுத்துக்களை சொல்லிட்டு அந்த உயிரெழுத்துக்களை பன்னெண்டு உயிரெழுத்துக்களை தொல்காப்பியர் மூணு மூணா பிரிப்பாரு. நல்லா கேளுங்க, பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களை சப்டிவிஷனா மூணு மூணா பிரிப்பாரு. அதுல அ ஆ ஆயிரண்டு அங்காங்கு இயலும். அடுத்தது இ இ ஏ ஏ ஐ அன்பல் முதல்னா விளிம்புதல் உடைய. உ உ ஓ ஓ ஔ இதழ் குவிந்து இயலும். நான் சிம்பிளா நூற்பா சொல்றேன். இப்படி இந்த உயிரெழுத்துக்கள் பன்னெண்டையும் கிளாசிஃபை பண்ணுவாரு. ஆனா நன்னூலார் உயிரெழுத்துக்களின் பொது பிறப்புன்னு சொல்லாம முதல் எழுத்துக்களினுடைய பிறப்பிடம்னு சொல்லிட்டு அழகா சொல்லுவாரு. ஆவி, இடைமை, இடம், மிடறு ஆகும். ஆவி அப்படிங்கிறதுனா உயிரெழுத்து, இடைமை அப்படின்னா இடையெழுத்து. அப்ப உயிரெழுத்தும் இடையெழுத்துக்கும் இடம் மிடறு, கழுத்து. மேலும் மென்மை மூக்கு.
மெல்லினம் மூக்கு, உரம் பெறும் வன்மை, வல்லினம் மார்பு. கிளீனா சொல்லிட்டாரு. ஆனா இந்த ஆர்டர்ல தொல்காப்பியர் சொல்லல. நான் வரிசையா சொல்றேன். இவர் முதல் எழுத்த உயிரெழுத்து பன்னெண்டு, அதுல மெய்யெழுத்துல வல்லினம் மெல்லினம் இடையினம் மூணையுமே ஒரே நூற்பால சொல்லிடுவார். ஆவி இடமே இடம் இடது ஆகும் மேலும் மென்மை மூக்கு உரம் பெறும் வன்மைன்னு ஒரே நூற்பால பவனந்தியார் சொல்லுவாரு. இவரு பன்னிரு உயிரும் தம்நிலை திரியா மிரட்டு பிறந்த வழியின் இசைக்கும்னு உயிரெழுத்துக்கள் பிறப்ப சொல்லிட்டு அங்காந்து இயலும் அ ஆ சொல்லிட்டு அன்பல் முதல்னா விளிம்புரை உடையவள இ இ ஏ ஏ ஐ சொல்லிட்டு அப்பால் ஐந்தும் இதழ் குவிந்து இயலும உ உ ஓ ஓ ஔ சொல்லுவார். இதேதான் பவனந்தியும் சொல்லுவார், கொஞ்சம் கூட மாத்திக்கல. இவரு அ ஆ ஆயிரண்டும் அங்காந்து இயலும்னு சொல்லுவாரு, பவனந்தியார் அ ஆ அங்கா புடையன்னு சொல்லுவாரு. இவரோ அன்பல் முதல்னா விளிம்புரை உடையன்னு சொல்லுவாரு, இ இ ஏ ஏ ஐ அத இவரு அன்பல் முதல்னா விளிம்புற வருமேன்னு சொல்லியிருப்பாரு. உ உ ஓ ஓ ஔ இதழ் குவிவே, இது நன்னூலார். பாருங்க, அப்படியே இருக்கும். தொல்காப்பியர் சொன்ன உயிரெழுத்துக்களினுடைய பிறக்கும் முறைய தொல்காப்பியத்திலிருந்து நன்னூலார் சிறிதளவு கூட மாறுபடவில்லை. இப்படி நீங்க எழுதணும். அடுத்தது மெய்யெழுத்துக்களினுடைய பிறப்பு. மெய்யெழுத்துக்களினுடைய பிறப்புல இந்த இடப்பிறப்புல வல்லினம் மார்பு, மெல்லினம் மூக்கு, இடையினம் கழுத்துன்னு ஃபர்ஸ்ட் நூற்பாவிலே சொல்லிடுவாரு. ஆனா மெய்யெழுத்தின் பிறப்புல தொல்காப்பியர் வந்து எதுவுமே சொல்லல. எழுத்துலுமே அந்த மெய்யெழுத்து பதினெட்டு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு சொல்லுவாரு. மூணு நூற்பாவில சொல்ற விஷயத்த நன்னூலார் ஒரே நூற்பால முடிப்பாரு. அது நான் என்ன சொல்றேன் பாருங்க. ககர ஞகரம் முதல்னா அன்னம், சகர ஞகரம் இடைனா அன்னம், தகர நகரம் நுனினா அன்னம். இத காஞாவும் சாஞாவும் டானாவும் முதல் இடை நுனினா அன்னம் உறைவர வருமே. அர்த்தம் எல்லாமே ஒண்ணுதான். மூணா சொன்னதா ஒன்னா சொல்லியிருப்பாரு. இதே மாதிரிதான் இத்து இந்து பிறக்கிறத தொல்காப்பியர் சொன்னதை தான் இவரும் சொல்லுவாரு. நான் கிளீனா சொல்றேன், இதெல்லாம் நல்லா கேட்டுக்குங்க. இத்து இந்து நானுனி பறந்து மெய்யுற ஒற்ற தாமினிது பிறக்கும் தகர நகாரம். இதுல அன்பல் அடினா முடிவுற தா நா வரும். அடுத்தது இப்பு இம்மு என்ன சொல்றாரு? இந்த நூற்பா மட்டும் நல்லா கிளீனா தெரிஞ்சுக்கணும். இப்பு இம்முக்கு என்ன சொல்றாரு? இதழ் இயைந்து பிறக்கும் மகர மகாரம், இது தொல்காப்பியம். இது மீ கீழ் இதழ் உற பம்ம பிறக்கும். இதெல்லாம் விளக்கம் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அதனால நான் சொல்லல. இரு இன்னு பிறக்கும் முறை அனவி நுனினா அன்னம் ஒற்ற ரக்கான் நக்கான் ஆயிரண்டும் பிறக்கும். அன்னம் நுனினா நனியுன் வரும். இரு இல்லு நுனினா அனவி அன்னம் வருட ரகரம் லகாரம் ஆயிரண்டும் பிறக்கும். அன்னம் நுனினா வருட ரா லா வரும். இல்லு இல்லுக்கு அன்பல் நாவிலிம்பு வீங்கி அன்பல் முதலுற ஆவையின் அன்னம் ஒற்றவும் வருடமும் லகர லகாரம் ஆயிரண்டும் பிறக்க. ஒற்றவும் வரும் அப்படியே நன்னூலார் பயன்படுத்துவாரு. ஒற்றவும் வருடமும் லகரம் லகாரம் ஆயிரண்டும் பிறக்கும். அதே மாதிரி இந்த இவ்வுக்கும் ஈயுக்கும் எல்லாமே ரெண்டு ரெண்டு எழுத்தா சொன்னதை இவ்வையும் ஈயையும் தனித்தனியா சொல்லியிருக்காரு. நன்னூலாரும் அதே தான் சொல்லியிருப்பாரு. இவ்வுக்கு மேல்பல் இதழ் உற மேவிடும் வவ்வே நன்னூலார். பல்லிதழ் ஈய வகாரம் பிறக்கும் தொல்காப்பியம். அன்னம் சேர்ந்த மிரற்றி எழு வலி இசை கண்ணூற்றடைய யகாரம் பிறக்கும் தொல்காப்பியர். அடினா அடியனம் உரைய தோன்றும் பவனந்தியார். இதெல்லாம் நீங்க ரெண்டு நூற்பாவையுமே, தொல்காப்பியம் நூற்பா, நன்னூல் நூற்பா, இதில் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சேம் தான். அதை அப்படியே எழுதணும். சார்பெழுத்துக்களினுடைய பிறப்ப தொல்காப்பியர் எப்படி சொல்றாரு, நன்னூலார் எப்படி சொல்றாரு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இன்னொன்னு, மெல்லெழுத்துக்கு சிறப்பு விதி தொல்காப்பியத்துல சொல்லப்பட்டிருக்கு. மெல்லெழுத்தாரும் பிறப்பின் ஆக்கம் சொல்லிய பள்ளி நிலையின ஆயினும் மூக்கின் வழி இசை யாப்புற தோன்றும். மூக்கை அடிப்படையாக கொண்டு மெல்லினம் தோன்றும். ஆனா நல்லா பாருங்க, நன்னூல் பவனந்தியார் வல்லினம் மெல்லினம் இடையினம் எங்க பிறக்கும்னு தெளிவா சொல்லிட்டார். ஆனா தொல்காப்பியர் உயிரெழுத்துக்கு சொல்லியிருக்காரு, மெல்லினத்துக்கு சொல்லியிருக்காரு, வல்லினத்துக்கும் இடையினத்துக்கும் சொல்லல. நூலாசி உரையாசிரியர்கள் உய்த்து உணரலாம். வல்லெழுத்துக்கள் தலையை இடமாக கொண்டும் இடையெழுத்துக்கள் மிடற்றினை இடமாக கொண்டும் பிறக்கும் என்பதை உய்த்து உணரலாம்னு உரை செய்திருக்காங்க. ஆனா அது சொல்லல.
நீங்க வந்து தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய பிறப்பியல்ல எங்கனாச்சும் வல்லெழுத்து எங்க பிறக்குது, இடையெழுத்து எங்க பிறக்குது அப்படின்னு பாருங்க, நன்னூல்லையும் பாருங்க, நான் சொல்றது உங்களுக்கு விளங்கும். அடுத்தது சார்பெழுத்து பிறக்கக்கூடிய முறை. தொல்காப்பியம் என்ன சொல்லுது? சார்பெழுத்து தொல்காப்பியம் மூணே மூணு தான் சொல்லும், நன்னூல் பத்து சொல்லும். இது வந்து வித்தியாசம், ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலுகிரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், சார்பெழுத்துக்கள் பத்து என்று நன்னூல் சொல்லும். குற்றியலுகிரம், குற்றியலுகரம், ஆயுதம் மூன்று என்று மட்டும்தான் தொல்காப்பியம் சொல்லும். குற்றியலுகரம் இகரத்தை போல பிறக்கும், குற்றியலுகரம் உகரத்தை போல பிறக்கும், ஆயுதம் வந்து முதலெழுத்து இன்றி தனி ஒலியாக பிறக்கும்னு சொல்றாரு. இதே மாதிரி ஆயுதம் வந்து தலையில் நிலை பெற்ற காற்றை கொண்டு பிறக்கும்னு இளம்பூதனார் சொல்றாரு. நெஞ்சில நிலை பெற்ற காற்றை இடமாக கொண்டு பிறக்கும்னு நச்சினார்க்கினியர் சொல்றாரு. நன்னூலார் ரொம்ப எளிமையா சொல்றாங்க, சார்பெழுத்துக்கள் பொருள் வேறுபாட்டை உணர்த்துவதில்லை, ஆயுதம் தவிர மற்றவை தம் முதல் எழுத்தையே பிறப்பிடமாக கொண்டிருக்கும். ஆயுதம், இடம், தலை, அங்கா முயற்சி, சார்பெழுத்து எனவும் தம் முதல் அணைய தெளிவா சொல்லிடுவார். இதுதான் சார் தொல்காப்பியத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிறப்பியல் செய்திகளை நன்னூலோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இத்தனை விஷயங்களை பார்த்தோம். அடுத்தது தொல்கா கடைசியா முடிக்கும் போது ஒலிகள் எப்படி எல்லாம் மாறுபட்டு ஒலிக்கிறதா நன்னூலர் அழகா சொல்லுவாரு. எடுத்தல், படுத்தல், நலிதல், உழப்பின் திரிதும் தத்தமிழ் சிறிதுலாகும். கண்ணா அப்படின்னு கத்துனா கோபமா கூப்பிடுறான்னு அர்த்தம். கண்ணா நீயும் நானுமான்னு ஒரு பாட்டு இருக்கு. கண்ணா நீயும் நானுமா, அந்த பாட்டை கேளுங்க. இந்த கண்ணா என்ற சொல் வேகமா கூப்பிடும்போது கோபம் உயர்த்தி சொல்றதுனால கண்ணா கருமை நிற கண்ணா அப்படின்னு அந்த கண்ணாவை அப்படியே தாழ்த்தி பாடுறப்ப சோகம். அதே கண்ணா உன்னை தேடுகிறேன் வா வா அப்படின்னு தாழ்த்தியும் சொல்லாம உயர்த்தியும் சொல்லாம சொல்லும்போது இந்த கண்ணா என்ற சொல்ல வேகமா சொல்லும்போது கோபமா சொல்லும்போது ஒரு மாதிரியான அர்த்தத்தையும் மூணு விதமா சொல்லலாம். அததான் எடுத்தல், படுத்தல், நலிதல்னு இந்த நுட்பமான நூற்பா நன்னூல்ல சொல்லியிருக்கு. இன்னைக்கும் நாம சொல்லக்கூடிய வார்த்தைய நம்ம இலக்கண புக்கு, ஸ்கூல் புக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அழுத்தம் கொடுக்கும் போது பொருள் வந்து வேறுபாட்டை உணரலாம். இதை நன்னூலார் வந்து சொல்லியிருப்பாரு. இது இல்லாம ஜென்ரலா நீங்க பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் சேவை சண்முகம், நீங்க எஸ் ஆர் சிவலிங்கனார், இந்த புத்தகம்லாம் நீங்க படிக்கும்போது ஒரு வித்தியாசமான இதை பண்ணலாம். இப்ப தொல்காப்பியர் சொன்ன மொழி மரபு, நூல் மரபு, புணரியல், சாரி மொழி மரபு, நூல் மரபு, பிறப்பியல் மூணுமே எழுத்தியல் அடக்கிடலாம். நல்லா கேளுங்க. மொழி மரபு, நூல் மரபு, பிறப்பியல் மூணையுமே எழுத்தியல்ல கொண்டு வந்துட்டாரு. யாரு? நன்னூலார். இது சேவை சண்முகம் ஐயாவுடைய கூற்று. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புணரியல், தொகை மரபு, அப்புறம் உருபியல், அடுத்தது உயிர் மயங்கியல், புள்ளி மயங்கியல், குற்றியலுகர புணரியல், எல்லாமே புணர்ச்சி விதி தான் சார். ஆறு இயல் புணர்ச்சி விதி தான். இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணி உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல் இங்க பார்க்கணும். உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல்னு மூணுல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நன்னூலார் சொல்லியிருப்பாரு. இன்னொன்னு, தொல்காப்பியர் சொல்லாத ஒரு விஷயத்த நன்னூலார் சொல்லியிருப்பார். என்னன்னா பதவியல். நன்னூலினுடைய சிங்கமுக பகுதி என அழைக்கப்படக்கூடிய பதவியலை தொல்காப்பியர் குறிப்பிடவில்லை. அந்த பதவியலை வச்சுதான் இன்னைக்கு நாம பெயர் சொல்லை பிரிக்க முடியுது, வினைச்சொல்லை பிரிக்க முடியுது. பகுபதம், பகாபதம், இந்த பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாதியை, விகாரம். ஏன்னா தமிழ் வந்து பின்னொட்டு மொழி. இந்த பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்கும் பொழுதுதான் ஒரு மொழியினுடைய புலமை அழகாக தெரியுது. இன்னைக்கு இந்த பண்பு பெயர் புணர்ச்சி விதியும் ஈறுபோதல், இடையகரம், ஈயாதல், ஆதி நீடல், அடியகரம், ஐயாதல், தன்னொற்று முன்னின்று மெய்திருதல்னு ஒரு பாட்டு வருது பாத்தீங்களா? பண்பு பெயர் புணர்ச்சிக்கு இருக்கக்கூடிய நூற்பா. அந்த பண்பு பெயர் புணர்ச்சியும் தொல்காப்பியத்துல இல்ல, நன்னூல்ல இருக்கு. புரியுதுங்களா? அந்த பூப்பெயர் முன்னின மென்மையும் தோன்றும் வந்து தொல்காப்பியத்துல காணப்படுது. ஆனா நன்னூல்ல தான் பண்பு பெயர் புணர்ச்சி தெளிவா இருக்கு. தொல்காப்பியத்துல வந்து அந்த அளவுக்கு தெளிவு இல்லை. இன்னொன்னு, அந்த பண்பு பெயர் புணர்ச்சிய எழுத்ததிகாரத்திலே கொண்டு வந்திருப்பாரு. புரியுதுங்களா? அந்த எழுத்தியல்லையே கொண்டு வந்துட்டாரு பண்பு பெயர் புணர்ச்சிய. உயிரீற்று புணர்விலேயோ மெய்யீற்று புணர்விலேயோ பின்னாடி இருக்கக்கூடிய உருவு புணர்விலேயோ கொண்டு போகல, இதுலயே கொண்டு வந்துடுவாரு. அவ்வளவு தெளிவா இருக்கும் அந்த பண்பு பெயர் புணர்ச்சி சிறப்பாக சொல்லப்பட்டது. நீங்க எப்படி வேணாலும் இணையவும் இணைமைகள் இதெல்லாம் போட்டு போட்டு பாருங்க. ஏன்னா ஸ்கூல்ல வந்து நமக்கு பண்பு பெயர் புணர்ச்சி ரொம்ப அழகா நடத்திருப்பாங்க. தமிழ் ஆசிரியர்கள் நல்லா போர்டில் எழுதி போட்டு நடத்திருப்பாங்க, நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. அத இந்த இப்ப இது காட்டுக்கோழி, ஆற்றுப்பாலம், அப்புறம் வந்து வெற்றிலை, நாட்டுப்பற்று, இதெல்லாம் தன்னொற்று இரட்டல். நீங்க எப்படி எளிமையா புரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு நன்னூல்ல இருக்கக்கூடிய சூத்திரங்கள் மிக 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 எளிமை. எளிமைத்தன்மை, தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய கடினத்தன்மையை நீக்கி நன்னூலார் எளிமையாக நூல் செய்துள்ளார். இதெல்லாம் நீங்க எழுதணும். நான் சொல்றதெல்லாம் உள்வாங்கிக்கிட்டு நீங்களே வந்து கட்டுரை வந்து ரெடி பண்ணலாம். ரெண்டு புத்தகத்தை வச்சு நீங்க வந்து உள்ள பூந்து படிச்சீங்கன்னா, ஆழமாக பார்த்தீங்கன்னா எளிமையாக வந்து கண்டுபிடிக்கலாம். ஆச்சுங்களா? பதவிகள் வந்து நன்னூலார் மட்டும்தான் சொல்லியிருக்காரு, இவரு சொல்ல கிடையாது. இன்னொன்னு, தொல்காப்பியர் வந்து வடமொழிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. நன்னூலார் வந்து தீர்க்க சந்தி, குணசந்தி இந்த மாதிரி பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வடமொழியினுடைய சந்தி இலக்கணம், புணர்ச்சி இலக்கணத்தை தன்னுடைய நூலில் சொல்லியுள்ளார். இதெல்லாம் முக்கியமானது. இன்னொன்னு, தொல்காப்பியம் வந்து சமணரா இந்துவா, அந்த காலத்துல இந்து கிடையாது, சமணமா சைவமா வைணவமா அப்படின்னு தெரியாது. பட் நன்னூலார் சமண சமயத்தை சேர்ந்தவர் என்பது தெரியும். இந்த காரணத்தை எல்லாம் கொண்டு நீங்க கட்டுரை எழுதலாம். இன்னும் எதனாச்சும் நான் எனக்கு தெரியாதது எதுனாச்சும் தெரிஞ்சது, உங்களுடைய அறிவுக்கு தெரிஞ்சதுன்னா தயவு செய்து கமெண்ட்ல போடுங்க. எல்லாத்துக்குமே அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்சியேஷனையும் ஒப்பு ஒப்பாய்வையும் கம்பேரிசனையும் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேல எதனாச்சும் இருந்தாலும் வந்து போடுங்க. நீங்க தொடர்ந்து இந்த கமெண்ட் பகுதியில நீங்க போட்டீங்கன்னா தான் நான் வந்து மோட்டிவேட் ஆகிட்டு இன்னும் இது மாதிரி பல வீடியோக்களை போடுறதுக்கு இதா இருக்கும். சும்மா பார்த்துட்டு எதுவுமே கண்டுக்காம விட்டா சரி நல்லதும் சொல்லல கெட்டதும் சொல்லி நாம பாட்டுக்கு விட்டுருவோம். அதே மாதிரி எங்களது காலேஜ் டிஆர்பிக்கு நாங்க live Google Meet online class டெய்லியுமே நடக்குதுங்க. அதே மாதிரி ரெகுலர் கிளாஸ் சேலத்துல வந்து கண்டக்ட் பண்றோம், கண்டக்ட் பண்ண போறோம். உங்களுக்கு அட்மிஷன் ஜாயின் பண்ணணும்னா nine zero two five four two zero nine zero five இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் வந்து சொல்கிறோம். நாங்கள் P G T R B, college T R B, U G T R B, T Tamil சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து கிளாஸ் டெய்லியுமே நடத்துகிறோம். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நமக்கு வகுப்பு இருக்கு. எப்பொருள் யார் யாய் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.